ஒரு வியாபாரி ஒருத்தர் நகை கடை திறக்கிறாரு. நகை கடைக்கு முன்னாடி அந்த விளம்பர பலகையில் எழுதி வைக்கிறாரு, காலம் பொன் போன்றது. இது சரியான்னு கேட்டால் ரொம்பவே சரியானது. அவர் செய்யக்கூடிய அந்த தொழிலுக்கும் கரெக்டாக அது மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. காலம் பொன் போன்றது. நேரத்தை வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தோடு ஒப்பிட்டு பேசுகிறாரு. ஆனால் இது பொதுவான நம்முடைய வாழ்க்கைக்கு பொருந்துமான்னு கேட்டால் ஒரே ஒரு துளி அளவு கூட பொருந்தவே பொருந்தாது. ஏன்னா நேரம் வந்து பார்த்தோம் தங்கத்துக்கு இணையானது கிடையாது. நேரம் உயிருக்கு இணையானது. படிக்க வேண்டிய நேரத்தில் சரியாக படிச்சுட்டு, வேலைக்கு போக வேண்டிய நேரத்தில் சரியாக வேலைக்கு போயிட்டு, எந்தெந்த காலத்தில் எந்தெந்த வேலைகளை செய்யணுமோ அந்த வேலைகளை நம்ம சரியாக செஞ்சு முடிச்சிட்டோன்னா நம்ம தங்கம் இல்லை, அதுக்கு மேலே வைரம் வைடூரியம் என்ன வேணாலும் வாங்கலாம். அப்போது காலம் வந்து பொன் போன்றதுன்னு அந்த வியாபாரிக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர நம்மளை மாதிரியான உழைக்கக்கூடிய மக்களுக்கு காலம் உயிர் போன்றது, போனால் திரும்ப வரவே வராது. இதே வசனத்தை பள்ளிக்கூடத்துலேருந்து எல்லா இடத்துலையும் சொல்லுவீங்க பார்த்தீங்களா? அதனால் திரும்ப சொல்லவே சொல்லாதீங்க. காலம் பொன் போன்றது கிடையாது, அது வியாபாரிகளுக்கு மட்டும்தான். நம்மளை மாதிரியான மக்களுக்கு காலம் உயிர் போன்றது, ஒரு முறை போனால் திரும்ப வரவே வராது. சரியாக சொல்லி பழகுங்க.